இன்றைக்கி சப்பாத்திக்கு குருமா செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அது தேவையான பொருள்: உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி, கேரட்டு, இஞ்சி பூண்டு நசுக்குனது, பச்சை மிளகா, கருவேப்பிலை, மஞ்சத்தூள், எண்ணெய், கடலப்பருப்பு, சோம்பு, கடுகு உளுத்தம்பருப்பு. நம்ம இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்சோடனே வெங்காயத்தை போடணும். வெங்காயம் போட்டு அரை வேக்காடு வந்தோடனே இஞ்சி பூண்டு போடணும். இஞ்சி பூண்டு போட்டு அது ஒரு ரெண்டு வதக்கின பிறகு பச்சை மிளகா, கருவேப்பிலை. பச்சை மிளகா வெங்காயம் வதங்கின பிறகு தக்காளி, கேரட் போட்டு வதக்கணும். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா கொஞ்சம் வதங்கின பிறகு தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை, உப்பு போட்டு தண்ணி கொதித்த உடனே உருளைக்கிழங்கு போடணும். குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் கெட்டியாகிறதுக்கு ஒரு ஸ்பூன் கோதுமை மாவு கரைச்சி அதில் ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்த பிறகு இறக்கி வைக்க வேண்டியது. சப்பாத்தி குருமா ரெடி. சப்பாத்தி குருமா.